தமிழ் சினிமாவின் முதல் பின்னணி பாடகி என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவின் ஆரம்ப காலகட்டத்தில் திரைப்படத்தில் பின்னணி பாடகர் பாடகிகள் கிடையாது, நடிப்பவர்களே பாட வேண்டும். இதனால் பாடும் திறன் உள்ளவர்கள்தான் அன்று நடிகர் நடிகையாக முடியும். இப்படியான சூழ்நிலையில் தமிழ் சினிமாவின் முதல் பின்னணி பாடகி ஆனார் பி ஏ பெரியநாயகி. பண்ருட்டி அருகே உள்ள திருவதிகை என்ற ஊரில் பிறந்தவர் பெரியநாயகி. தாயார் ஆதிலட்சுமி கர்நாடக சங்கீத பாடகியாக இருந்தார். இலங்கைக்கு கச்சேரிகள் பாடச் சென்ற அவர் அங்கே சங்கீத ஆசிரியையாக மாறினார். இதனால் குடும்பம் இலங்கைக்கு குடிபெயர்ந்தது. ஆதிலட்சுமிக்கு பாலசுப்பிரமணியன், ராஜாமணி, பெரிய நாயகி என மூன்று பிள்ளைகள். மூவரையுமே சங்கீதத்தில் பழக்கினார் ஆதிலட்சுமி. தாயார் மூலம் அடிப்படை சங்கீத ஞானம் பெற்றிருந்தாலும் பத்தமடை சுந்தர ஐயரிடம் ராஜாமணியும் பெரிய நாயகியும் முறையாக சங்கீதம் பயின்றனர். மேடைகளில் பாடத் தொடங்கிய பெரிய நாயகி சினிமாவிலும் சிறு சிறு வேடங்களிலும் நடித்து வந்தார். அப்போது முன்னணி தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் இருந்த ஏ வி எம் செட்டியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஸ்ரீவல்லி படத்தை இயக்கினார். அதில் டி ஆர் மகாலிங்கம் நாயகன், குமாரி ருக்மணி நாயகி இருவரும் படத்தில் பாடி நடித்தனர். படத்தின் முதல் பிரதியை போட்டு பார்த்த செட்டியார் அதிர்ச்சி அடைந்தார். காரணம், டி ஆர் மகாலிங்கத்தின் குரலுக்கு ஈடு கொடுக்கும் அளவிற்கு குமாரி ருக்மணியின் குரல் அமைந்திருக்கவில்லை. அப்போதுதான் போஸ்ட் சிங்னரைசேஷன் என்ற தொழில்நுட்பம் வெளிநாட்டில் அறிமுகமாகி இருந்தது. இதை வரவழைத்த செட்டியார் குமாரி ருக்மணி பாடிய அனைத்து பாடல்களையும் பெரிய நாயகியை பாட வைத்து அதை கச்சிதமாக பிலிமில் பொருத்தினார் ஏ வி எம் செட்டியார். பெரிய நாயகி பாடிய பாடல்களுக்கு ருக்மணியின் வாய்ஸும் சரியாக பொருந்த ஸ்ரீவல்லி என்ற திரைப்படம் பாடல்களாலேயே சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. இப்படித்தான் தமிழ் சினிமாவின் முதல் பின்னணி பாடகியானார் பெரியநாயகி. தமிழ் சினிமாவில் முதன் முதலில் பின்னணி பாடலில் குரல் கொடுத்த பெருமை பெரியநாயகியே சாரும். அதன் பிறகு தமிழ் சினிமாவில் அந்த காலகட்டத்தில் பின்னணி பாடலில் முன்னணி பாடகியாக திகழ்ந்தார் பெரியநாயகி என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் திரைப்பட உலகின் முதல் பின்னணி பாடகி பெரிய நாயகி என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது M C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.